ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி கொஞ்சமாக வந்துட்டு காலையில் கொஞ்சம் மோடமாக இருந்தனால ஒரு சில நாற்றுக்களை வந்து மாற்றி வச்சாச்சுங்க. இப்போ வந்து மறுபடியும் வெயில் வந்திருக்கு. ஸோ அளவாக ரெண்டு ரெண்டு நாற்று அந்த மாதிரி வந்து நான் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்கேஸ் நல்ல வெயில் இருந்துச்சு அப்படின்னா கூட இன்றைக்கி எல்லாத்தையுமே மாற்றிடலாம். வெயில் இப்போ வந்து மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி இருக்கிறனால ஃபுல்லாமே மாற்றி வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இதே ஈவினிங் டைமில் நீங்கள் செடிகளை வந்து மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எல்லா செடிகளும் அட் அ டைமில் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு வாடாமல்லி. வாடாமல்லியில் பிங்க் ஒன்று வளர்ந்துருந்துச்சி, அப்புறம் ஒயலட் கலர் ஒன்று. ஸோ அதையும் வந்துட்டு நாற்றுகளை வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஸோ நிறைய நாற்றுகள் வந்துருச்சு வாடாமல்லியில். இதில் ஒரு ஒரு நாற்றுக்களை மட்டும் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா டபுள் கலர் வெண்டையோட விதைகள் வந்து போட்டது. விதைகள் வந்து கொஞ்சம் நல்லாவே முளைச்சி வந்துட்டுருக்கு. அந்த பக்கம் சாதாரண மரவெண்டை போட்டிருந்தேன். ஸோ அதுவும் வந்து நல்லாவே வளர்ந்துட்டுருக்குங்க. ஸோ நம்ம போட்ட விதைகள் எல்லாமே ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பிங்க் கலர்னு நினைக்கிற வாடாமல்லி. ஸோ இதோட விதைகள் வந்து ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறமா யாருக்கு தேவைப்படுதோ அதை வந்து நாத்தாவே வந்து பகிரலாம் அப்படின்னு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம போட்ட காஸ்மோஸ், அதுக்கப்புறமா ஜின்னியா அந்த விதைகளும் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நம்ம போடாமல் அதுவே தானாக வளர்ந்த காராமணி வந்துட்டு பந்தல் ஏற்றி விட்டுருந்தோம். ஸோ அதுவும் வந்து மேலே வளர்ந்து பந்தலை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரண்டையுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த பக்கம் இது வந்து சாதா பிரண்டை, இதுவும் வந்து மேலே பந்தல் பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்தாச்சு. ஸோ வாங்கி ரொம்ப நாளாகவே வந்து வளராமையே அப்படியே பூக்கள் வைக்காமையே இருந்த ரோஜா பூச்செடி. ஸோ இது வந்து பன்னீர் ரோஸு. இப்போ வந்து நமக்கு மழை அப்பப்போ வரனால நல்லாவே மறுபடியும் தழைஞ்சு வந்திருக்குங்க. ஸோ நம்ம போன டைமில் வந்துட்டு அந்த இலைகள் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறமே வந்துட்டு கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தனால இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு மொட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ குட்டி மொட்டு வச்சுருக்கு. இது வந்து இனி வளரும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ இதிலே பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை கலரில் பூச்சி வந்துருச்சு. ஸோ பூக்கள் வைக்கிறதே பெருசு, அதில் வந்து இந்த பூச்சி தொல்லை வேறு. இதுக்கு வந்துட்டு நம்ம அரைப்பு வந்துட்டு புளிச்ச தயிர்லேயோ மோர்லேயோ மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஃபர்மெண்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ அது வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது பாருங்கள், நம்ம வந்து போன ஆடிப்பட்டத்தில் உருளைக்கிழங்கெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா? அது வந்துட்டு வளர்ந்து ஒரே ஒரு சின்ன கிழங்கு வச்சுருந்துச்சு. ஸோ அந்த கிழங்கு வந்து கீழே நம்ம அப்படியே விட்டுட்டோம், எடுக்காமல் அப்படியே விட்டதுனால ஸோ அது வந்துட்டு இப்போ வந்து நல்லா முளைச்சி வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து நைட்ரஜன் தேவையில்லை, நிறைய வந்து பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் வந்து உருளைக்கிழங்குக்கு வந்து நிறைய தேவை இல்லையா? இதுக்கு வந்துட்டு நம்ம வாழைப்பழத்தை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து கொடுத்துட்டு வரலாம். இல்லை வாழைப்பழம் வந்து நல்லா காஞ்சிருச்சு அப்படிங்கும்போது அதை பவுட்ராக வந்து நம்ம அரைச்சிட்டு ஸோ அதையும் வந்து கொடுத்துட்டு வரலாம்.
இது வந்து பார்த்தீனியம், அந்த மூக்குத்தி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இப்போ வந்துட்டு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, நிறைய பேக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை பார்த்ததுமே ரிமூவ் பண்ணிடணும். ஒன்ஸ் வந்து நம்ம அப்படியே கவனிக்காம விட்டோம்னா அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்துட்டு இதோட குடம் தக்காளியோட நாற்றுக்கள். ஸோ இதில் நிறைய நாற்றுக்கள் இருக்குது. நமக்கு வேணுங்கிறத எடுத்துகிட்டு மற்றது எல்லாமே வந்துட்டு பகிரலான்னு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய செடிகள் வந்து பகிர்றதுக்கு என்ன அப்டேட் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். ரெடி ஆகிட்டு நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு நம்ம வேஸ்ட்டுகளை வந்து போட்டு வச்சுருக்க ஒரு டப்பு, ஒரு பெரிய டப்புன்னு வைங்களேன். இந்த சின்டெக்ஸ் ட்ரம் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து பாதி அறுத்து வச்சுருக்கு. இதில் வந்துட்டு நம்ம கிச்சன் வேஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம தோட்டத்தில் க்ளீன் பண்ணுற அந்த காஞ்ச இலைத்தழைகள் வேஸ்ட்டு, ஸோ இது எல்லாமே வந்து இதில் போட்டு வச்சுருப்போங்க. இப்போது இந்த மழையெல்லாம் வந்ததுக்கப்புறமா தன்னால் ஒரு சில செடிகள் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா தர்பூசணி, இது வந்து சூப்பராக படர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது வந்துட்டு காராமணியும் இதில் இருக்குது. ஸோ இதையும் வந்துட்டு இப்படியே நம்ம வந்து பறித்து வைக்காமல், கோவக்கீரை, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பறித்து வைக்காமல் இதுலேயே அப்படியே வளர விட போகிறோம். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து மக்கக்கூடிய வேஸ்ட்டு தானே. ஸோ இதெல்லாமே மக்கி மக்கி உள்ளே வந்துட்டு ஒரு கம்போஸ்ட் பின் மாதிரி, கம்போஸ்ட் பக்கெட் மாதிரி இருக்கா. ஸோ இதில் வந்துட்டு இது தானாக வளரும்போது எந்தளவுக்கு ஈல்டு வருது அப்படிங்கிறத வந்துட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக நம்ம வந்துட்டு மாதுளைக்கு வந்து அந்த பாலினேஷன் பண்ணியிருந்தோம் இல்லையா. ஸோ பாலினேஷன் பண்ணதுக்கப்புறமா அடுத்து ஒரு 2 நாளில் ஓரளவுக்கு அந்த காய்கள் வந்து வளர்றதுக்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதே மாதிரி இன்னொரு பூக்களும் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ இதுக்கும் வந்துட்டு இது வந்து தன்னாலேயே வந்து காயாகுதா அப்படின்றத பார்த்துட்டு தான் இனி வரக்கூடிய காய்களுக்கு வந்துட்டு அந்த பூக்களுக்கு வந்துட்டு நம்ம பாலினேஷன் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம மேனுவலாக பண்ணுறோம். ஸோ இன்கேஸ் வந்துட்டு உங்களோட செடிகளில் இந்த மாதிரி பூக்கள் வச்சு பூக்கள் வந்து உதிரி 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 விழுகுது அப்படிங்கும்போது, உதிர்ந்து விழுகுது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்துட்டு எக்ஸாக்டாக ஒரு 2 நாள் முன்னாடி போட்ட ஒரு வீடியோ, நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோ. ஸோ அது வந்து நான் வந்து அது பாலினேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்றத மட்டும் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு அது கரெக்டாக தெரில அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டா பேஜ்லேயுமே பார்த்திங்கன்னா ரீல்ஸாக வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதையும் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய பிஞ்சுகள் வந்துட்டு இது வந்து மரங்களுக்கு மட்டும் இல்லாமல் கொடி வகை காய்கறிகளுக்கும் சரி, ஸோ இந்த நம்ம கத்திரி, தக்காளி அந்த மாதிரியான பூக்களுக்குமே வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.